அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க நம்பிக்கையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இனிமையான பேச்சின் மூலம் மற்றவர்களிடம் எளிதில் நண்பனாகி விடுவாங்க. நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க இவங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் முழு திறமையை பயன்படுத்தி பலத்துடன் கவனமாக செய்வாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செயல்படுத்தி அந்த காரியத்தில வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்க முடியாம ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க எப்படிமா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்தேத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. பொருளாதாரத்துல வளர்ச்சி ஏற்பட போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மன குழப்பங்கள் நீங்க போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அழகா மாறப்போகுதுங்க. ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீர், துன்பம், தடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ராசி மண்டலத்துல ரெண்டாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில கார்த்திகை 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதம், ரோகிணி, மிருகசீரிஷம் முதல் பாதம், 2ஆம் பாதம் இந்த ராசியில அடங்குங்க. ரிஷபம் ராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கிர பகவானுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், மகரம், கன்னி, கும்பம். ரிஷபம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அதுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில்ல லாபம் கிடைக்குங்க.
நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க தாய் சொல்லுக்கு கீழ்ப்படிபவர்கள். பூமியை போல நிலையான மனம் கொண்டவங்க, தன்னம்பிக்கை நிறைந்தவங்க. தோல்வி வந்தாலும் சிரித்த முகத்துடன் நிற்பவர்கள். அவர்கள் கடின உழைப்பாளிகள். தங்கள் கஷ்ட நஷ்டங்களுக்கு மற்றவர்களை குறை சொல்ல மாட்டாங்க. மற்றவர்களின் வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொள்ளாதவங்களா இவங்க இருப்பாங்க. தங்கள் வளர்ச்சியை கூட மற்றவர்களுக்காக விட்டு கொடுப்பவர்களா இவங்க இருக்காங்க. தெய்வீக ஒளியால் அவர்கள் வாழ்க்கை பிரகாசிக்க போகுது. குரு வக்ரமடைந்து மிதுனம் ராசியில் பயணம் செய்வதால் ரிஷபம் ராசிகளுக்கு செல்வம், பாதுகாப்பு, உயர்வு ஆகிய மூன்றும் ஒன்றாக சேரப்போகுது. லட்சுமி நாராயண யோகம் என்பது லட்சுமி தேவியின் செல்வ சக்தியும் நாராயணரின் காப்பு சக்தியும் ஒரே சமயத்தில் செயல்படக்கூடிய சக்தி வாய்ந்த யோகம். இந்த யோகம் ஒரு ராசியை தொட்டால் கடன் தீரும், பணம் பெருகும், வீட்டில் அமைதி வரும், தொழில் வளர்ச்சி பெறும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும், உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்கும், ஆரோக்கியத்தில் மேம்பாடு வரும், வாழ்க்கை அழகான பாதையை நோக்கி பயணிக்கும். 2025ஆம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தெய்வ ரூபத்தில் வந்திருக்குது. குரு வக்கிரமடைந்து மிதுனம் ராசியில் இருக்கிறார்.
அடுத்த 3 மாதங்களுக்கு வக்ரகதியிலனா இருக்க போகிறார்.
விருச்சிகம் ராசியில் புதனும் சுக்கிரனும் இணைவதால் இந்த யோகம் உருவாக இருக்கு. இது ரிஷபம் ராசிகளுக்கு யோகமான காலகட்டமாக இருக்க போகுது. லட்சுமி நாராயண யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப் போகிறீர்கள். திருமணம் தொடர்பான விஷயங்களில் நன்மைகள் உண்டாகப் போகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. ஆவணங்களை முடிப்பது, கையெழுத்து போடுவது, வராத பணம் வந்து சேர்வது, கோர்ட் கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். குரு வக்கிரமாக தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறது. ரிஷபம் ராசிக்கு காசு பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது. அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், சனியின் பார்வையினால அமர்ந்திருக்கிறதால வண்டி வாகன பயணங்களின் போது மட்டும் மிகுந்த கவனமாக இருக்கணும். தந்தையாருடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். இதை தாண்டி இரவு நேரங்கள்ல பயணம் பண்ணாதீங்க. சின்னதா ஒரு அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கல்லீரல், மண்ணீரல் பாதிப்புகள் ஏற்படுங்க. தந்தையுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. கணவனாக இருந்தா மனைவியின் ஆரோக்கியத்திலும், மனைவியாக இருந்தா கணவருடைய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. பட்கள் கட்டுறது, அறுவை சிகிச்சைக்கு போறது, இது போல காரியங்கள் வரும். சோ பணத்துக்கு குறைவில்ல, ஆனா ஆரோக்கியத்துல கொஞ்சம் உஷாரா இருந்து கொடுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, ரிஷபம் ராசிக்கு நேரடியாக சுபத்ரகனுடைய பார்வை இருக்கு.
உங்களுக்கு நிச்சயமா நல்ல விஷயங்கள் நடக்குங்க.
ரிஷபம் ராசிக்கார அன்பு நேயர்களே, குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு பெருகும். அடகு வைத்த தங்க நகையை மீட்டெடுப்பீங்க. எடுத்த வேலைகளை, எடுத்த காரியங்களை பொறுமையாகவும் சந்தோஷமாகவும் செய்வதால வெற்றிகள் குவியும். பெண்களுக்கு எல்லாம் யோகமான காலகட்டமா இருக்க போகுது. வியாபாரிகளுக்கு எல்லாம் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்புல கவனமா இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண்கள் பாதிப்பு, நரம்புகள்ல பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தபடி பெருசா ஆபத்தெல்லாம் வராதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உத்தியோகத்துல இருந்தா வேலையில இருந்த சிக்கல்கள் சரியாகும். வேலையை சிறப்பாக செய்து முடித்து மேல்திகாரிகளிடம் பாராட்டுகளை பெறுவீங்க. வியாபாரிகளாக இருந்தா தொட்டதெல்லாமே பொன்னாகக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. வியாபாரம் சூடு பிடிக்கும். அதிக அதிக லாபத்துல பெறுவீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பல காலமாக கற்பனை செய்து வைத்திருந்த வீடு கட்டக்கூடிய பணி இப்ப நிறைவேறும். குடும்ப தலைவர்களே, உங்களுடைய கணவரின் அன்பை பரிபூரணமா பெற்று மனமகிழ்ச்சி அடைவீங்க. கலைஞர்களுக்கு பல காலமாக பட வாய்ப்புகள் எல்லாம் வந்திருக்குங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. படிப்புக்குரிய மாணவர்களுக்கு சக மாணவருடைய ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிய நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்க ராசியில கிரகநிலைகள் பாக்கறப்போ ராசியில குரு பகவான் வக்ரகதியில, தைரிய வீரிய ஸ்தானத்தில செவ்வாய் பகவான், பஞ்சமஸ்தானத்தில கேது பகவான், கலத்திர ஸ்தானத்தில சூரிய பகவான், அவர் கூட புதன் பகவான் வக்ரகதியில, அவருடனே சந்திர பகவானும், அஷ்டமஸ்தானத்தில சுக்கிர பகவானும், தொழில் ஸ்தானத்தில சனி பகவானும், லாபஸ்தானத்தில ராகு பகவானும் வலம் வராங்க. இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்யஸ்தானத்துக்கு மாறி இருக்கார். சூரிய பகவான் வரக்கூடிய 15ஆம் தேதி அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போறார். சுக்கிர பாக்யஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போறார். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறப் போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே போகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே உணர்ச்சி வசப்படாம நிதானமா செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவளுக்கு நல்லதுங்க. கவனமா இருங்க. தொழில் லாபம் அதிகரிக்கும். கோபப்படாதீங்க. எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. குடும்பத்துல மனநிறைவை ஏற்பட போகுது. வாழ்க்கை துணையால நன்மைகள் ஏற்பட போகுது. குழந்தைகளுக்காக நீங்க பாடுபட போறீங்க. விருந்தினருடைய வருகை இருக்க போகுது. உறவுக்காரங்க எல்லாம் உங்க குடும்பத்துக்கு வரப்போறாங்க. நிதமா நாம இருந்துக்கோங்க. குழந்தைகள் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறப்போகுது.
பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாம எதையுமே சிந்தித்து செயல்படுவதால நன்மைகள் ஏற்பட போகுது. கடின முயற்சியின் பலனால காரியங்கள் வெற்றியை தேடி வரப்போகுது. அரசியல்வாதிகள் உங்களுடைய கட்சியில தொண்டர்களுக்கும் சரி மேலிடத்துக்கும் சரி நெருக்கமாக போறாங்க. உங்க வாழ்க்கையே அருமையான ஆரோக்கியமான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல பெரிய பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெற போறாங்க. கடை தொழிலாளிகளுக்கு படிப்படியான வளர்ச்சியை பார்க்க போறாங்க. வருமானம் நல்லா இருக்க போகுது. செலவுகள் குறைய போகுது. வருமானம் அதிகரிக்க போகுது. சக கலைஞர்களால நன்மைகள் அடைய போறீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. மன வளத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் இருக்கு. அதே போல கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில குதூகலம் உண்டாகும். வண்டி வாகனம் வாங்குறது, புதுப்பிக்கும் பணிகள்ல ஈடுபட போறீங்க. பயணங்களின் மூலம் சாதகமான பலன் கிடைக்க போகுது. குடும்பத்தில சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை கூட போகுது. தொலைதூர தகவல்கள் நல்ல தகவலா வந்து சேரப்போகுது. எதிர்பார்த்த பணம் வரப்போகுது. திறமை அதிகமாக போகுது. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பாராட்டு கிடைக்க போகுது. உங்களுடைய மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் கூட போகுது. செல்வ சேர்க்கை உண்டாக போகுது. எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியோட செய்து முடிப்பீங்க. புத்தி சாதுரியம், வாக்கு வன்மை அதிகமா போகுது. முக்கிய நபருடைய அறிமுகம் கிடைக்க போகுது. பண வரவு அதிகமாகுது. பொதுவா ரிஷபம் ராசிக்கு உலக அனுபவ ஞானம் அதிகமா இருக்கு. கொடுத்த வாக்க காப்பாத்துறதுக்கு ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே இருப்பீங்க. வாக்க காப்பாத்த வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா உங்களால தூங்க முடியாது. அந்த அளவுக்கு உழைக்கக்கூடியவங்க தான் நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல எதை நீங்க செய்தாலும் அது சாதகமான பலனை கொடுக்கும். கடுமையான முயற்சிகள் மேற்கொள்றது குறையும். இது ரிஷபத்திற்கு ரொம்ப சந்தோஷமான காலகட்டம். ஏன்னா அதிகமான உழைப்பு போடுவாங்க. கடுகளவு கூட இவங்களுக்கு பலன் கிடைக்காது. கடுமையான உழைப்பு, கடுமையான முயற்சி. ஆனா இப்போ அந்த கடுமை அப்படிங்கிற வார்த்தைகள் குறையக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை சுலபமா மாறப்போகுது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பாராத செலவுகள் எல்லாமே குறைய போகுது. உடல் சோர்வு உண்டாகலாம். கொஞ்சம் உடலை கவனமா பாத்துக்கோங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் வரும். திருமணம் தொடர்பான முயற்சிகள் சாதகமான நிலையை கொடுக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் இப்ப நீங்க போகுது. பணவரவை அதிகமாக்க எதிர்பார்த்த பணம் உதவி வந்து சேரப்போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளை அனுசரித்து போறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, ஆல்ரெடி மத்தவங்களுக்கு நல்லது செய்ய போய் போய் தான் இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் இனியாவது மத்தவங்களுக்கு உதவி செய்யறத முழுசா நிறுத்த முடியாது உங்களால. ஆனா கொஞ்சம் குறைச்சுக்கோங்க.
மேற்படிப்புல ஆர்வம் உண்டாக போகுது. கல்விக்கு தேவையான உதவிகள் கிடைக்க போகுது. அத்தியாவசியமான தேவைகள் எல்லாமே பூர்த்தியா போகுது. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே பெருசா இருந்திருக்குது இந்நாள் வரைக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி கடுகளவா குறைய போகுது. காரியங்கள் எல்லாம் சிறப்பா நடந்து முடிய போகுது. நீங்க நினைச்சதுபடி எல்லாமே நடக்க போகுது. வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க. இனி தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க. உங்களுடைய இல்லத்துல சுப காரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களை, உங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய செல்வம் சேரும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்கும். சொல்லப்போனா இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தால எல்லாமே அற்புதமான பலன்களா மாறும். எல்லா வகையிலுமே அதிர்ஷ்டங்களை பெற போறீங்க. அதிக நட்பலன்கள், அதிக அளவு பணம் வரும். பொருளாதாரத்துல உயர்வு வரப்போகுது. புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரப்போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யாரு ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க
பொதுவாகவே அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஒரு முடிவை எடுத்துட்டா அதுல உறுதியா நிப்பாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. வேலை, உறவு, காதல் எந்த விஷயத்திலும் ஒரு முறை மனசுல வச்சா அதுல முழுமையாக நம்பிக்கை வைப்பாங்க. இவங்க இயற்கை, இசை, கலை, அலங்காரம், சுக வாழ்வு போன்றவற்றை மிகவும் விரும்புவாங்க. அழகான சூழல், சுத்தமான வாழ்க்கை இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். ரிஷபம் ராசிக்காரங்க பணமும் பாதுகாப்பும் முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. சுயமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க யார நம்பணும், யார நம்பக்கூடாது அப்படிங்கிற நெளிவு சுழிவுகள் தெரியாம தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க.
உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க.
இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நம்பிக்கையானவங்களா இருக்காங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இனிமையான பேச்சின் மூலம் மற்றவர்களிடம் எளிதில் நண்பனாகி விடுவாங்க. இவங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் முழு திறமையை பயன்படுத்தி பலத்துடனும் கவனத்துடனும் செய்வாங்க.
நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க.
உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ரிஷபம் ராசிக்காரங்க நல்ல எதிர்காலத்தை அமைக்க தகுதியானவங்க. பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்திருக்குதுங்க. பொறுத்தார் பூமியாழ்வார். பொறுமையா யார் இந்த பதிவை கேட்கிறார்களோ அவர்கள் நல்லது அடைய போகிறார்கள். இனி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டுங்க. நாளைக்கு என்ன நடக்கும்ங்கிற தெரியாதுங்கிற இருக்காம நாளைக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு பிரபஞ்சத்திற்கு உணர்த்த வேண்டுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.